அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்ட கிரகம் எது? அதாவது ஒரு ஜாதகத்தில் 9, பொதுவாக நம்ம 9 கிரகம் இருக்குது. 9 கிரகத்தில் ஒரு 2-3 கிரகங்கள் வீக்காக இருக்கும், ஒரு 2-3 கிரகங்கள் நல்லா இருக்கும். அதுலேயும் ரொம்ப நல்ல கிரகம் எது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்தோட அதிர்ஷ்ட எண் என்ன? உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னா 1ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா சூரியனுடைய கலர் ஆரஞ்சு கலர். அதிர்ஷ்ட தெய்வம் சூரியனுடைய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட கல்லுனா சூரியனுக்குன்னு அணியக்கூடிய கல் ரூபி. அதிர்ஷ்ட கிழமைன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்ட கிரகம் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். 9 கிரகத்தில் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா சனி, ராகு, கேது, இந்த செவ்வாய், இந்த 4 கிரகங்களை தீய கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. பட் அது உண்மை இல்லை. ஏன்னா சனி அப்படின்ற கிரகமோ ராகு, கேது, செவ்வாய் அப்படின்ற கிரகமோ நம்முடைய ஜாதகத்தில் சிறப்பான இடத்துல இருந்தால், அந்த சனி, ராகு, கேது என்ற கிரகங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால், நல்ல நிலையில் இருந்தானா என்ன அர்த்தம்னா அந்த கிரகங்கள் 2, 4, 6, 10 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டால் அது அங்கே நல்ல கிரகமாக கருதப்படும். அதனால் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நல்ல கிரகம் எது அப்படின்னு தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி அடிப்படையான சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் என்பது சுப கிரகம், அசுப கிரகம். நம்ம இயற்கை சுபர், இயற்கை பாவின்னு பிரித்தாலும் கூட, அதாவது நம்ம சுப கிரகங்கள் எப்படி பிரிக்கிறோம்னா இந்த மாதிரி பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு சுபர் அசுபர்னு பிரிக்கிறோம். அதாவது குரு இயற்கை சுபர், ரெண்டாவது சுக்கிரன், மூணாவது பார்த்தீங்கன்னா புதன், நாலாவது சூரியன். சூரியன் எல்லாரும் கெட்ட கிரகம் சொன்னாலும் கூட அடியேன் அது 75% நல்ல கிரகம் தான் சொல்கிறேன் நான். ஏன்னா சூரியன்கிறது தலைமை பொறுப்பு, எல்லாரும் தலைமை பொறுப்பு வர்றது தானே விரும்புவாங்க. அப்போ இது இயற்கை சுபர்னு சொல்கிறது. அதே மாதிரி ஜாதகத்தில் சனி, செவ்வாய் இது 2 கிரகமும் தீமையான கிரகம் நம்ம சொல்லுவோம். சனியை போன்றவர் ராகு, செவ்வாயை போன்றவர் கேது. அதே மாதிரி இங்கே வளர்பிறை சந்திரன், இங்கே தேய்பிறை சந்திரன்.
இது வந்து ஒரு பொது விதி. அதாவது இந்த கிரகங்கள்லாம் நல்ல கிரகங்கிறது, குரு என்ற கிரகம் நல்ல கிரகம், சுக்கிரன் என்ற கிரகம் நல்ல கிரகம்லாம் இதெல்லாம் பொது விதி. இதெல்லாம் வந்து உலகத்துக்கு சொல்லக்கூடிய பலன். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் பாவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். அதாவது ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகமும் அது நல்ல கிரகமாக, அதாவது இயற்கை சுபராக இருந்தாலும் சரி இயற்கை அசுபராக இருந்தாலும் கூடி நம்முடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தோட காரகத்தை உள்வாங்கி தன்னுடைய கிரக காரக ரீதியாக தரும். அதாவது ஒரு ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது, ஆனால் சனி என்ற கிரகம் ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த குரு வந்து எட்டாவது வீட்டோட காரகத்தை வேலையை தான் செய்யும். அப்போ இது குருவோட கிரக காரகம் என்ன? குரு வந்து தனக்காரகன் அப்படிங்கிறதால இங்கே எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்றதால தனம் சம்பந்தமான வகையில் அவருக்கு பொருளாதார சம்பந்தமான வகையில் கடுமையான வீழ்ச்சிகள் வரும். குரு வந்து குழந்தைகளுக்கு காரகம் இல்லையா, குழந்தைகள் மூலமாக அவருக்கு நிறைய பிரச்சனை வரும். குரு வந்து தெய்வத்துக்கு காரகம் இல்லையா, தெய்வத்தின் மூலம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவருக்கு கிடைக்காது. இந்த மாதிரி குரு அப்படின்ற கிரகம் என்னவோ அந்த கிரகத்தோட காரகங்கள்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்காது. அதை நீங்கள் தெளிவாக சொல்லணும்னா குரு வந்து இப்போ எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது குருவோட எண் வந்து 3 இல்லையா, அந்த 3ஆம் நம்பரை அவர் யூஸ் பண்ணக்கூடாது. அதிர்ஷ்ட நிறம், குருவோட நிறம் வந்து மஞ்சள் நிறம், அந்த மஞ்சள் நிறத்தை அவர் யூஸ் பண்ணக்கூடாது. குருவோட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு குரு தட்சிணாமூர்த்தின்னு சொல்றது பொதுவாக விநாயகர்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா விநாயகர் குரு வந்து பொதுவான கடவுள், எல்லா கடவுளையும் குறிக்கக்கூடியதான் குருவோட காரகம். ஓகேங்களா? அதுலேருந்து ஏன்னா குரு அப்படின்னாவே கடவுள், அதில் குறிப்பாக சொல்லும் போது விநாயகர் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட கல் வந்து அவர் வந்து கனக புஷ்பராகத்தை அணியக்கூடாது. ஓகேங்களா? அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமையில முக்கியமான விஷயத்தை செயல்படுத்தக்கூடாது. இது வந்து அப்போது குருங்கிறது இயற்கை சுபராக இருந்தாலும் கூட அவர் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்றதால எட்டாவது பாவத்தோட காரகம் எதுவோ அந்த காரகத்தை குரு செய்யக்கூடிய நிலையில வந்துடுறார். இதே சனி வந்து ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது. சனி வந்து நல்ல கிரகம். முதல்ல 12 பாவத்தில் எது நல்ல பாவம் கெட்ட பாவம் நான் பின்னாடி நான் சொல்ல போகிறேன் நான். அப்போ சனி அப்படின்ற கிரகம் வந்து அது கெட்ட கிரகமாக இருந்தாலும் கூட ரெண்டாவது வீடு தனஸ்தானத்தை குறிக்கிறதால சனியோட கிரக காரகன் வழியாக ஜாதகருக்கு பணம் வரும். சனியோட காரகம் என்ன? இரும்பு சம்பந்தமான பொருட்கள். இரும்பு சம்பந்தமான பொருட்கள் மூலமாக ஜாதகருக்கு பணம் வரும். சனி வந்து வேலைக்காரர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ வேலைக்காரர்கள் மூலமாக ஜாதகருக்கு பணம் வரும். சனி வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு காரகன். அப்போ தன்னுடைய உழைப்பு மூலமாக ஜாதகர் தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவார். இந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட காரகம் எதுவோ அந்த காரகங்களாம் ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும் குருவை விட.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனியோட அதிர்ஷ்ட எண் ரெண்டாவது விட, சனின்ற கிரகம் குருவை விட நல்லா இருக்கிறதால அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது 8ன்னு சொல்கிறோம். பொதுவாக 8வது நம்பர் எல்லாருக்கும் தீமையை தரும்னு ஒரு பொதுவான விஷயம் இருந்தாலும் கூட யார் யாருக்கெல்லாம் சனி வந்து ஜாதகத்தில் நல்ல பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ, அது நல்ல பாவனா என்ன சொல்லிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் சொல்லுவேன். நான் உங்களுக்கு புரிந்து கொள்றதுக்காக இந்த சனியையும் குருவையும் வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக நான் சொன்னேங்க. அப்போ அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்க்கும்போது கருப்பு நிறம் அல்லது நீல நிறம். அதாவது சனி என்ற கிரகம் வந்து இருட்டு கிரகம் மாத்திரம் டார்க் நிறத்தை குறிக்குது. குறிப்பாக கருப்பு இல்லைன்னா நீலம் அப்படின்னு சொல்லலாம், ப்ளூ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அது. அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட தெய்வங்கிறது சனி என்பதே வேலைக்காரர்களை குறிக்கிறதால அதிர்ஷ்ட தெய்வங்கிறது கடவுளுக்கு ஊழியம் செய்யக்கூடிய கடவுள்கள். உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர், ஹனுமன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இல்லை கருப்பண்ணசாமி, அதை காவல் தெய்வம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கடவுளுக்கு வேலை செய்யக்கூடிய கடவுள் அந்த மாதிரி. அதிர்ஷ்ட கல்லுங்கிறது நீலக்கல், அதிர்ஷ்ட கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அப்போது நம்ம ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் எது நல்ல பாவத்தை தொடர்பு கொண்டு இருக்குதோ, அதாவது கிரகங்களில் சுப கிரகம் அசுப கிரகம்னு பிரிச்சிடறோம். சுப கிரகத்தில் டாப் மோஸ்ட் கிரகமான குரு ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இல்லை என்றால் அவர்களுக்கு தீமை தரக்கூடிய நிலையில் தான் அந்த கிரகம் இருக்குமே ஒழிய நன்மை தரக்கூடிய நிலையில் இருக்காது. ஏன் அப்படின்னா குரு தசை நடக்கிற எல்லாருக்கும் நல்லா நல்லது நடக்கானா இல்லை. அப்போ குரு யார் யாருக்கெல்லாம் கெட்டு போயிட்டு அதனுடைய திசை நடக்குதோ அவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய திசையாக தான் இருக்குது. நிறைய பேர் குரு தசையில் எல்லாத்தையும் இழந்துட்டு சனி தசையில், குருவுக்கு அப்புறம் வரக்கூடிய சனி தசையில் மீண்டும் வளர்ச்சி அடைந்து பெரிய ஆளாயிருக்காங்க. அப்போது கிரகங்களுடைய இயற்கை தன்மை, இது வந்து இயற்கை சுபர் இயற்கை அசுபர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இயற்கை தன்மை என்பது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேலை செய்யாது. அது ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த உபநட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் துல்லியமாக கொண்டு போனாதான் பாவ ரீதியாக தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யுமே ஒழிய அதனுடைய இயற்கை சுபர் இயற்கை அசுபர் அப்படிங்கிற கான்செப்டில் அது வேலை செய்யாது. அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஜாதகத்தில் எது எதெல்லாம் நல்ல பாவங்கள் அப்படின்னு பார்ப்போம். நம்ம 12 பாவங்கள் இருக்கு இல்லையா, 12 பாவத்தை நம்ம புரிந்து கொள்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி பிரிச்சுக்கிறோம். 1, 3, 5, 7, 9, 11. இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா புரிந்து கொள்றதுக்காக, அதாவது இந்த வீடியோ வந்து ஏற்கனவே புதுசாக பழைய மாணவர்களும் ஈஸியாக புரியும், புதியவர்களுக்காக நான் பேசிக்கில் வந்து சொல்கிறேன் நான். இந்த பாவத்தை நம்ம அகம் சார்ந்த பாவங்கள்னு சொல்கிறோம்.
இந்த ஒன்று ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்த பாவம் சொல்கிறோம். இரட்டைப்படை பாவத்தில் 2, 4, 8, 6, 8, 10, 12 இந்த பாவத்தை புறம் சார்ந்த பாவங்கள் சொல்கிறோம். அதாவது அகம் என்பது உள்ளே, புறம் என்பது வெளியே. அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையை குறிக்கக்கூடியது அகம் சார்ந்த பாவங்கள். தனிப்பட்ட வாழ்க்கைன்னா அவன் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அகம் சார்ந்த பாவத்தில் அதிகமாக இருக்கும். புறம் சார்ந்த பாவங்கள் என்பது வீட்டுக்கு வெளியில, உடம்புக்கு வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் புறம் சார்ந்த விஷயங்கள். இதுதான் நம்ம சங்க இலக்கியத்தில் என்ன சொல்றாங்கன்னா அகநானூறு புறநானூறுன்னு பிரிக்கிறோம். அகநானூறுங்கிறது என்ன? தலைவன் தலைவி காதல் இது சம்பந்தமான விஷயத்தை முன்னெடுத்து செல்வது தான் அகநானூறு. அது பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஒற்றைப்படை பாவங்களை ஒற்றைப்படை பாவங்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அல்லது நிறைய கிரகங்கள் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அவர்களுக்கு பர்சனல் லைஃப் நன்றாக இருக்கும். பர்சனல் லைஃப்லாம் என்னென்னா ஆரோக்கியம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இளம் வயதில் திருமணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷத்தில் சந்தோஷமான வாழ்க்கை நிலையை வாழக்கூடியதான் அகம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்கிறது. அதே மாதிரி புறம் சார்ந்த வாழ்க்கை 2, 4, 6, 8னா வீட்டை விட்டு வெளியில் வாழக்கூடிய வாழ்க்கை, அதாவது அஃபீஷியல் லைஃப். அதாவது அகம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம்னா பர்சனல் லைஃப்னு சொல்கிறோம். இது பர்சனல் லைஃப். புறம் அப்படின்றத அஃபீஷியல் லைஃப்னு பிரிக்கிறோம். ஏன்னா அப்போதான் ஈஸியாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியுங்கிறதால. அகம் என்பது பர்சனல் லைஃப், புறம் என்பது அஃபிஷியல் லைஃப். ஒற்றைப்படை பாவங்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒற்றைப்படை பாவத்தில் இருக்கிற எல்லா பாவமும் நன்மையா அப்படின்னா அப்படி இல்லை. சில பாவங்கள் தீமையும் கொடுக்கும். இரட்டைப்படை பாவத்தில் இருக்கிற எல்லா பாவமும் நன்மையா அல்லது தீமையான அப்படி இல்லை, அதுலேயும் சில தீமை இருக்குது. அதாவது தனி மனித வாழ்க்கைக்கு அகமும் புறமும் இணைந்து இருந்தால் தான் அது சிறப்பு. தனி மனித வாழ்க்கைக்கு அகமும் நல்லா இருக்கணும், புறமும் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு பர்சனல் லைஃபும் நல்லா இருந்து அஃபீஷியல் லைஃபும் நல்லா இருந்தால் தான் அவன் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் ஒன்றாவது வீடு அப்படிங்கிறது அகத்தோட தலைமை, அகத்தின் தலைமை. இது ஒன்றாவது பாவங்கிற என்பது அகத்தோட தலைமை. ஏன்னா ஒன்றாவது பாவங்கிறது நம்ம உடல் கூறுல மூளையை குறிக்கிறதால அகம் என்பதே மூளையை சார்ந்தது. அதாவது ஒரு மனுஷன் சிரிக்கிறான்னா மூளை சிரிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு மனுஷன் அழுகுறான்னா மூளை அழுவுதுன்னு அர்த்தம். அப்போ மனிதனுடைய இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய உறுப்பு என்னன்னா மூளை. அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்றோம், லக்ன பாவம் அகத்தோட தலைமை, ரெண்டாவது பாவம் புறத்தின் தலைமை. ஏன் ரெண்டாவது வீட்டை நம்ம புறத்தின் தலைமைன்னு சொல்றோம்? இரண்டாவது பாவங்கிறத புறம், வீட்டுக்கு வெளியில போகக்கூடிய வாழ்க்கை எல்லாமே பொருள் தேடி தான் நம்ம போறோம். இதனால தான் நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றாங்க. திரவியம் அப்படின்னா மெட்டீரியல், பணம். வீட்டை அதாவது கடல் கடந்து போயாவது பணத்தை சம்பாதிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றதோட காரணம் தான்.
ஏன்னா அந்த புறம் நல்லா இருந்தால் தான் மனித வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதாவது மனித உடல் ஒரு உயிர் அப்படின்னு பார்க்கும்போது லக்ன பாவங்கிறது உயிர்னா ரெண்டாம் பாவங்கிறது உடல். உடம்புக்கு உயிர் பெருசா உடம்பு பெருசான என்ன சொல்ல முடியும்? உயிர் இல்லைன்னா அந்த உடம்புக்கு வேல்யூ இல்லை. உடம்பு அழிந்து விட்டால் உயிர் இருக்க முடியாது. அப்போ உடலும் உயிரும் எப்படி ரொம்ப மனுஷனுக்கு முக்கியமோ அதேமாதிரி ஒன்றாவது வீடும் ரெண்டாவது வீடும் ரொம்ப முக்கியமான பாவம். இதில் ஒன்றாவது வீட்டை கெடுக்கிற வீடு எதுன்னா 8 12. அதாவது அகத்தை கெடுக்கிற வீடு 8 12. 8 12 தான் அகத்தை கெடுக்கும் வீடு. ஏன்னா ஒவ்வொரு பாவத்தையும் கெடுக்கிற வீடு அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய 8வது வீடும் 12வது வீடு தான் அந்த பாவத்தை கெடுக்கும். அப்படி பார்க்கும்போது ஒன்றாவது வீட்டை கெடுக்கிற வீடு 8 12. இந்த 8 12ங்கிறது புறம் சார்ந்த வீட்டிலேருந்து தான் வருது. அதாவது எப்போதுமே அகத்துக்கும் புறத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்காரு, ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற வகையில். ஆனால் கம்ப்ளீட்டாக ஒன்றாவது வீட்டை கெடுக்கிற வீடு 8 12. ரெண்டாவது வீட்டை கெடுக்கிற வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 9. ரெண்டாவது வீட்டுக்கு 12வது வீடு 1, அப்புறம் 9ன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஆனால் நம்ம தேரி பிரகாரம் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏற்கனவே இந்த கான்செப்ட் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். 1 5 9, 2 6 10, 3 7 11, 4 8 12ன்னு நம்ம திரிகோணத்தை போட்டிருப்போம். ஒவ்வொரு பாவத்தையும் கெடுக்கக்கூடியது அந்த பாவத்துக்கு முன்னாடி இருக்கிற திரிகோணம். அப்போ ஒன்றாவது பாவத்துக்கு கெடுக்கிற வீடு 4 8 12. அது 4ங்கிறது பொருளாதாரத்துக்கு நல்லதுங்கிறதால நம்ம 4 விட்டுட்டு 8 12 மட்டும் போட்டுட்டோம். இரண்டாவது வீட்டை கெடுக்கிற வீடு அதுக்கு முன்னாடி இருக்கிற திரிகோணம் 1 5 9. நம்ம இதை தர்மம், கர்மம், காமம், மோட்சம் 4 கேட்டகரியாக பிரிப்போம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போது அதில் ரெண்டாவது வீட்டுக்கு கெடுக்கிற வீடு 1 5 9 அப்படின்னு வரும்போது இங்கே 1 5 9னே போட்டுக்கலாம். அந்த மனித வாழ்க்கைன்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய இந்த ரெண்டாவது பாவம் என்பது புறத்தின் தலைமையாக இருந்தாலும் கூட 10வது பாவம் சொல்லக்கூடிய கர்மா அப்படிங்கிறதோட பாயிண்டில் வருது. அதை கெடுக்கக்கூடிய இந்த 10வது பாவத்தை கெடுக்கக்கூடிய வீடு 5 9. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் பாவத்துக்கு மட்டும் அந்த ஒன்றாவது பாவத்துக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்குது. என்ன தன்மை அப்படின்னா அது எந்த வீட்டையும் கெடுக்காது. ஏன்னா 12 பாவத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய வீடு அது எந்த வீட்டையும் கெடுக்காது. எந்த வீட்டையும் கெடுக்காதுன்னா என்ன அர்த்தம்னா ஒன்றாவது ஒவ்வொரு பாவமும் 3 வீட்டை கெடுக்கும். இப்போ மூணாவது வீடு எடுத்தீங்கன்னா அது 4 8 12 கெடுக்கும். நாலாம் பாவத்துக்கு இது 12வது வீடு, எட்டாம் பாவத்துக்கு இது 8வது வீடு, 12ஆம் பாவத்துக்கு இது 4வது வீடு அப்படின்ற வகையில் மூணாம் பாவம் 4 8 12 கெடுக்கும். அதே மாதிரி லக்ன பாவம் 2 6 10 கெடுக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அமைப்பு லக்ன பாவத்துக்கு மட்டும் இல்லை. லக்ன பாவம் எந்த பாவத்தையும் கெடுக்காது அப்படிங்கிறதால நம்ம இந்த ஒன்றாவது வீட்டை எடுத்துடுறோம். ஓகேங்களா? அப்போ வெறும் 5 9 மட்டும். அப்போ புறம் ரெண்டாவது வீட்டை கெடுக்கிற பாவம் 5 9, லக்னத்தை கெடுக்கிற பாவம் 8 12. அப்போ 12 பாவத்தில் எது தீமையான பாவம்னா 8 12 5 9. 8 12 என்பது அக வாழ்க்கைக்கும் தீமை, புற வாழ்க்கைக்கும் தீமை. ஏன்னா 8 12ங்கிறது அகத்தை மட்டும் கெடுக்கலை. ஏன்னா அகம் இருந்தால் தான் புறத்துக்கு வேல்யூ. உதாரணத்துக்கு உடலுக்கு எப்போ வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கும்போது தான். உயிர் உடம்பை விட்டு ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் ஆகுது, டக்குன்னு உயிர் போயிடுது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த உடலுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. அந்த வகையில் 8 12 என்பது அகத்தையும் கெடுக்கும், புறத்தையும் கெடுக்கும். 5 9 என்பது அகத்தை கெடுக்காது, புறத்தை மட்டும் கெடுக்கும். ஓகேங்களா? அதனால் அதில் 8 12ம் தீமை தான், 5 9ம் தீமை தான். 5 9 மகிழ்ச்சி, சந்தோஷம், கேளிக்கை இப்படின்னு ஒரு மனுஷன் போயிடுவாங்க. அப்போ விடுபட்ட அப்போ இருக்கிற பாவம் எது? 1 3 7 11 ஒரு வீடும், 2 4 6 10. இந்த 4 பாவத்தில் எது சிறப்பான பாவம் அப்படின்னா 11வது பாவம் சிறப்பான பாவம், அதுக்கப்புறம் 10வது பாவம் சிறப்பான பாவம். 10வது பாவம் சிறப்பானதா 11வது பாவம் சிறப்பானதான்னு ஒரே கேள்வியில் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னா 11 தான் சிறப்பு. ஏன்னா 11 ரிஸ்க் இல்லாத பாவம். ஏன்னா மகிழ்ச்சி, திருப்தி, சந்தோஷம் அப்படிங்கிறதால அதிர்ஷ்ட கிரகம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து பிரகாரம் 11 தான். 10 என்பதும் எடுத்துக்கலாம், தவிர்க்க முடியல, 10 எடுத்துக்கலாம். அந்த ஜாதகத்தில் 11வது பாவம் வந்து 8வது வீட்டுக்கும் அது சப்ளாடாக வந்துச்சுன்னா, அதாவது ஒரு பாவத்தோட உபநட்சத்திரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது நம்ம இந்த பாவ தொடர்புகள் எல்லாம் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தில் வெறும் ராசி கட்டத்தை மட்டுமே வைத்து பயன்படுத்தக்கூடிய ஜாதகத்தில் போட்டிங்கன்னா அது சரியாக வராது. ஏன்னா ஒரு ராசி கட்டம் என்பது கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாருக்கும் ராசி கட்டம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை வைத்து நம்ம பலன் சொல்லக்கூடாது. அந்த ஜாதகத்தில் கேபி முறையில் கணித்து அந்த குறிகாட்டிகள்னு சொல்லுவோம், சிக்னிஃபேக்டர்னு சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன பாவங்களை தொடர்பு கொள்கிறது. உங்களுக்கு புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏற்கனவே இந்த வீடியோவிலேயே போய் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிளேலிஸ்ட்டில் வந்து ஜாதக ஆய்வு அப்படின்னு சொல்லி எப்படி ஜாதக ஆய்வு பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிக்னிஃபேக்டர் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நான் நிறைய உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் வலுவான கிரகம், நல்ல கிரகம் எது, ரிஸ்க் இல்லாத கிரகம் எது அப்படின்னா 11 தான் ரிஸ்க் இல்லாத கிரகம். அதனால் அதிர்ஷ்ட கிரகம் அப்படிங்கிறது நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் 11வது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த கிரகம் அதிர்ஷ்ட கிரகம். அது அடுத்த நிலையில் எந்த கிரகம் 10வது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அதுவும் அதிர்ஷ்ட கிரகம் தான். அதாவது ஒரு மனுஷனுக்கு அக வாழ்க்கையை ரொம்ப நல்லா விரும்புகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது பாவத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு மனுஷன் புற வாழ்க்கை தான், எனக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை விட பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியம், என்னுடைய ஃபைனான்ஸ் பொசிஷன் தான் ரொம்ப முக்கியம், தொழில் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா 10ஆம் பாவம் தான் அவனுக்கு அதிர்ஷ்ட பாவம். அப்போ அந்த 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் எதுவோ அதனுடைய எண், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு எண் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் சூரியன்னா 1, சந்திரன்னா 2, குருனா 3, ராகுனா 4. இது அநேகமாக ஜோதிட லைனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். 5னா உங்களுக்கு புதன், 6னா உங்களுக்கு சுக்கிரன், 7னா கேது, 8னா சனி, 9னா செவ்வாய் அப்படின்னு 12, அதாவது 9 கிரகத்துக்கும் உங்களுக்கு 9 நம்பர்ஸ் வந்துடுது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன நிறம், இது எல்லாம் உங்களுக்கு அடிப்படையாக ஜோதிடம் படிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படி தெரியாதவங்க என்னுடைய கொடுப்பனையும் தசாபுத்தி என்ற புக்கு படிக்கலாம். நம்முடைய பயிற்சி மையத்திலிருந்து ஸ்ரீவித்யா அவர்கள் எழுதின அடிப்படை சார ஜோதிடத்தில் காரகங்கள் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு ஒன்றா நான் காமிக்கிறேன். நான் அந்த புக்கு கூட நீங்கள் படிச்சிங்கன்னா அதில் வந்து ஒவ்வொரு கிரகத்தை பற்றினா அந்த காரகங்களை தெளிவாக அந்த புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு கிரகத்தோட நிறம் என்ன, தெய்வம் என்ன, கல் என்ன அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த புத்தகத்தில் நீங்கள் போய் பார்த்தாலும் அடிப்படை அநேகமாக எல்லா ஜோசியருக்கும் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இந்த புக்கு ரொம்ப அடிப்படையான புத்தகங்கள், காரகங்களை பற்றின விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த புத்தகத்தை நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக. ஓகே சார், அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஜாதகத்தில் 11வது வீடு வந்து ரிஸ்க் இல்லாத வீடு அப்படிங்கிறதால அதை எடுத்துக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் என்ன தொழில் செய்கிறாரோ, இப்போ 11வது வீடு நல்ல பாவம் சொல்லிட்டேன். ஆனால் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் வீடு கட்டித்தரக்கூடிய தொழிலை ஒருத்தர் பண்ணுறாருன்னா, வீடு கட்டித்தரக்கூடிய தொழில் என்பது 4வது பாவம். அவருக்கு 11வது பாவங்கிறது அவருக்கு தீமையான பாவம் ஆகிடும். ஏன்னா 4வது வீட்டுக்கு இது 8வது பாவமாக போயிடுது இல்லையா? அதனால் அவருக்கு செட் ஆகாது. அதாவது நம்ம அதிர்ஷ்ட பாவம் என்பது 11 என்பது எல்லாருக்கும் காமன். ஆனால் அதில் என்ன ஒரு சிறப்பு, என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவத்தை கெடுக்காத மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு 4வது பாவம் நல்ல பாவம் தான், ப்ராப்பர்ட்டின்றது. இந்த 4வது பாவம் நல்ல பாவம்னா யார் யாருக்கெல்லாம் 4வது பாவம் சிறப்பாக இருக்காதுன்னா, அரசியல் இருக்கிறவனுக்கு 4ஆம் பாவம் சிறப்பாக இருக்காது, சினிமாவில் இருக்கிறவனுக்கு 4ஆம் பாவம் சிறப்பாக இருக்காது, ஜோதிடர்களுக்கு 4ஆம் பாவம் சிறப்பாக இருக்காது. ஏன்னா ஜோதிடம், அரசியல், சினிமா இந்த மாதிரி கலை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே 5ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. 4 என்பது 5க்கு 12 அப்படிங்கிறதால அப்போ 4ஆம் பாவம் அவங்களுக்கு நன்மை தராது, அந்த துறையிலிருந்து அவங்களை விலக்கி வைத்துவிடும். அந்த வகையில் 11 என்பது எல்லாருக்கும் நல்லா இருந்தாலும் கூட ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கோ, ஆனால் ரியல் எஸ்டேட்டில் மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ரியல் எஸ்டேட்டில் மீடியேட்டர் அப்படிங்கிறது 5வது பாவத்தோட காரகம். அப்போ 11ங்கிறது அவங்களுக்கு நன்மை தான். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு, அதாவது ஒரு 60 வயசுக்கு மேலே உங்களுக்கு 10ஆம் பாவத்தோட 11ஆம் பாவம் தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப இளமையில் ஒரு 35 30 வயசில் 11ஆம் பாவத்தோட 10ஆம் பாவம் தான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நம்ம அந்த 12 பாவங்களில் நம்ம சிறப்பான பாவம் சொல்கிறது 10வது பாவத்தையும் 11வது பாவத்தையும் தான் சிறப்பான பாவம் சொல்கிறோம். 10வது பாவம் என்பது புறம் சார்ந்த விஷயத்தில் வலுவான பாவமாக இருக்குது.
11வது பாவங்கிறது அகம் சார்ந்த விஷயத்தில் வலுவான பாவமாக இருக்குது. இந்த 10ஆம் பாவம் என்பது லக்னத்தை கெடுக்கல. லக்னத்திலேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது 10ஆம் பாவம் லக்னத்துக்கு 10ஆம் பாவமாக இருக்கிறதால அது லக்ன பாவத்தோட காரகத்தை கெடுக்கல. அதே மாதிரி 11ஆம் பாவம் லக்னத்தோட அகம் சார்ந்த பாவத்தில் தலைமை தாங்க, அதாவது எண்டிங் பவர்ஃபுல் பாவமாகிடுது. அதாவது ஒற்றைப்படை பாவங்கள் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது ஒன்று ஒன்றா. 1 விட 3 ஸ்ட்ராங்கு, 3 விட 5, 5 விட 7, 7 விட 9, 9 விட 11 அப்படின்னு வரும்போது 11வது பாவங்கிறது நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்பை குறிக்குது. ஆனால் அதே நேரத்தில் அந்த 11வது பாவம் புறம் சார்ந்த பாவமான 2ஆம் பாவத்தை கெடுக்காத நிலையில் இருக்குது. 2ஆம் பாவத்திலேருந்து அதை கவுண்ட் பண்ணும்போது 2ஆம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 5 9 தானே ஒழிய 3 7 11 இல்லை. ஓகேங்களா? அந்த வகையில் நம்ம எடுக்கும்போது ஃபஸ்ட்டு அதிர்ஷ்ட கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் எந்த கிரகம் 10வது வீட்டையோ அல்லது 11வது வீட்டையோ தொடர்பு கொள்கிறதோ அந்த கிரகத்தை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் 10வது வீட்டு உபநட்சத்திரம் 8வது வீட்டுக்கும் உபநட்சத்திரமாகவோ அல்லது 12வது வீட்டுக்கு உபநட்சத்திரமாகவோ இருக்கும்போது அது சிறப்பான பலனை தராது. நிறைய ஜாதகத்தில் 10வது வீட்டு உபநட்சத்திரம் 8க்கும் 10க்கும் ஒரே பிளானட்டாக இருக்கும், அல்லது 10க்கும் 12க்கும் ஒரே பிளானட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த 10வது பாவம் உங்களுக்கு சிறப்பணி தராது. அதே மாதிரி 11வது வீடு வந்து 8க்கும் 11க்கும் ஒரே பிளானட்டாக இருக்கும், அல்லது 12க்கும் 11க்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக வந்துடும். அந்த மாதிரி அமைப்புலையும் நீங்கள் 11ஆம் பாவத்தை எடுக்காமல் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பாவமான 7ஆம் பாவம், அப்புறம் 6ஐ விட 4 எடுத்துக்கலாம். நான் 6 வந்து அவ்வளோ ரொம்ப நல்ல பாவம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஹாப்பினஸ் ஃபேமிலி அட்டாச்மெண்ட் இருக்காதுன்றதால அதுக்கப்புறம் 4, இதுக்கப்புறம் 2ன்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்ட கிரகம், சரி இந்த மாதிரி அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட தெய்வம் இதெல்லாம் வந்து வாழ்க்கையை புரட்டி போடுமானா அப்படிலாம் இல்லை. ஜாதகத்தில் உங்களுக்கு கொடுப்பனை என்பது என்னவோ, கொடுப்பனை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் துண்டு மாதிரி, தசா புத்திகள் என்பது அந்த ரப்பர் துண்டை இழுக்கிற மாதிரி. அப்போ ஒரு ஜாதகத்தில் கொடுப்பனை பலவீனமாக போயிட்டு தசா புத்திகள் நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அப்போ இந்த அதிர்ஷ்ட கிரகம் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் எவ்வளவு சதவீதம் வேலை செய்யணும்னா ஒரு 5% 10% வரைக்கும் தான் வேலை செய்யும். ஓகேங்களா? 5% 10% வரைக்கும் தான் நம்ம ஜாதகத்தில் எது அதிர்ஷ்ட கிரகமோ அந்த கிரகத்தோட எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துவது, அந்த கிரகத்தோட நிறத்தை அதிகமாக பயன்படுத்துவது, அந்த கிரகத்தோட தெய்வத்தை அதிகமாக வணங்குவது, அந்த கிரகத்தோட அதிர்ஷ்ட கல்லை அணிவது, அந்த கிரகத்தோட கிழமை என்னவோ அந்த கிழமையில கொஞ்சம் நம்ம ஆக்டிவாக இருக்கிறது, இது எல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ்னா ஒரு 5-10% தான் வேலை செய்யும். ஓகேங்களா? அதாவது something is better than nothing அப்படிங்கிற வகையில் ஒரு ஜாதகத்தில் ஒரு கிளைண்ட்டு கேட்பாங்க, ஏன்னா எந்த கல் போடலாம் அப்படின்னு கேட்கும்போது ஜாதகத்தில் எந்த கிரகம் 11வது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அதுவோ அல்லது 10வது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் எதுவோ அதில் எதுன்னு பார்த்துட்டு, ரெண்டாவது ஜாதகர் என்ன தொழில் செய்கிறார். இதே பெண்களாக இருந்தால் நீங்கள் எந்த கவலையும் பண்ண வேண்டாம், நேராக 11வது வீட்டுக்கே சொல்லிடலாம். இந்த 11வது வீடுங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அரசியல், சினிமா, ஆன்மீகம், ஜோதிடம், இந்த மாதிரி விஷயத்தை நம்ம அகம் சார்ந்த தொழில்னு சொல்கிறோம், சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் 11வது பாவம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான 4ஆம் பாவத்துக்குன்னு சில துறை இருக்குது பார்த்தீங்களா. ரியல் எஸ்டேட், கட்டுமானங்கள், இந்த மாதிரி துறைகளுக்கு ப்ராப்பர்ட்டி நிறைய சேர்க்கறது, இந்த மாதிரி அமைப்புக்கு 11வது பாவம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் முதல் பகுதியில் ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 10ஆம் பாவத்தை 10வது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் நல்ல கிரகமாக இருக்கும். ஒரு 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 11வது பாவம் என்பது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஜாதகத்தில் நல்ல கிரகம் என்பதை செலக்ட் பண்ணுறது, அந்த ஜாதகருடைய தேவை, அவருடைய ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் 8, 12 தொடர்பு கொள்கிறவங்களுக்கு இந்த 11வது வீட்டை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணால் இன்னும் சிறப்பு. ஏன்னா 8, 12 நிறைய இருக்கிற ஜாதகத்தில் எப்பவுமே அவனுக்கு வலி, வேதனை, டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ 11வது வீட்டை பூஸ்ட் பண்ணும்போது அதிலிருந்து அவர் மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக தொழில் அமையாதவங்களுக்கு நம்ம பத்தாவது பாவத்தை ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்முடைய பயிற்சி மையத்தில் இயற்கையாக KP ஜோதிடம் பற்றின பயிற்சி வந்து ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டை போய் பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு அதில் வெப்சைட்டில் தெளிவாக நம்முடைய பயிற்சி மையத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதில் கால் பண்ணுங்கள், நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.